டெல்டா மாவட்டங்களில் மிகவும் ஒரு கடுமையான மழை பொழிவு மற்றும் ஒரு சில மாவட்டங்கள் ஆபத்தில் சிக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே இது எதார்ச்சியாக பெய்கிற மழை கிடையாது, முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. எப்பயிலிருந்தோ நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் கடந்த வானிலை அறிக்கையெல்லாம் போய் கேளுங்க. அதில் நிறைய பேர் கமெண்ட்ல வேற ரெயின்லாம் வராது, வெயில் தான் வரும், சும்மா சொல்லாதீங்க, வெயில் தான் அடிக்குது, நோ ரெயின் அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட்டை போட்டிருந்தீங்க. அப்பயே நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தோம், மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும், 20 மாவட்டத்திற்கும் மேலாக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 28 மாவட்டத்திலிருந்து 32 மாவட்டங்கள் வரைக்கும் இன்னைக்கு மழை பெய்ய போகிறது. ஆகவே நமக்கு எல்லா மாவட்டங்களுமே கனமழை வருமானு கேட்டிருந்தீங்க. இன்றைய நாட்களில் பார்க்க போறீங்க, இன்றைக்கும் நாளைக்கும் பார்க்க போறீங்க. நிறைய மாவட்டத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதில் குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் ரொம்ப வலுவான மழை பொழிவுகள், மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க, நாகப்பட்டினம் இது போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க, கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் மற்றும் டெல்டாவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை காத்திருக்கிறது. நேற்றைய விட இன்றைக்கு தான் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். நேற்றைக்கு கனமழை வந்ததற்கே நிறைய பேர் மழை போதும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டிங்க. பயிர்கள் எல்லாம் தண்ணீரில் மூழ்கிறோம், அதனால மழை ரொம்ப அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் வந்தால் போதும்னு சொல்லி கமெண்ட்ல போட ஆரம்பிச்சிட்டிங்க. ஆகவே தொடர்ந்து நம்ம சொல்கிறோம் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த தேதிகளில் மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போனீங்கன்னா உங்கள் ஊரில் மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் தெரியாமலே போயிடும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் போடாமல் இருக்கீங்களோ எல்லாரும் மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பயாச்சும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. சொன்ன தேதிகளில் சரியாக நமக்கு மழை தொடங்கி மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இப்போ மட்டும் இல்லைங்க, இன்னொரு தேதியும் கொடுக்க தான் போகிறோம். டிசம்பர் 17 to 23 அந்த தேதியும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறோம். அந்த தேதிகள் நம்ம கொடுத்துருக்குறோம். நிறைய மாவட்டத்தில் மழை பொழிவு மறுபடியும் டிசம்பர் 17லேருந்து 23 வரைக்கும் சிவியர் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது தமிழக கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். யாருக்காவது தெரியப்படுத்தலைன்னா இப்பயாச்சும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணட்டும். அவங்களும் வரக்கூடிய நாட்களில் மழையிலேருந்து தப்பித்து கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களில் தான் அதிக மழை பொழிவு பதிவாக போகுது. டிசம்பர் 11 to 13 இந்த சுற்று மழை பொழிவுகள் 11ஆம் தேதி நேற்றைய தினங்களில் ஆரம்பித்த மழை பொழிவுகள் 13ஆம் தேதி வரைக்கும், அதாவது நாளைய தினங்கள் வரைக்கும் இந்த மழை தொடர்ந்து பதிவாக போகுது. இந்த 3 நாட்களாக பெய்த மழையில எங்க அதிகமாக வந்து மழை ரெக்கார்டாக இருக்கும், அதாவது பதிவாகி இருக்கும் அப்படின்னு எடுத்து பார்த்தா அது டெல்டா மாவட்டங்கள் தான்.
வட தமிழக கடலோரங்களை விட டெல்டாவிற்கு அதிக மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன் இங்கே வந்து மழை அதிகமாக இருக்குது அப்படின்னா, வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் தான் குறி வைத்திருக்கிறது. டெல்டாவில் தான் கரை கடப்பேன்னு சொல்றதுனால டெல்டா பகுதிகளில் அதிக மழை பொழிவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சென்னை தப்பிச்சிருச்சுங்க இந்த சுற்று மழையில். இந்த சுற்று மழையில் மட்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சென்னை தப்பியது, டெல்டா சிக்கியது. அதுதான் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். சென்னை பகுதிகளில் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில். ஆனால் சென்னையில் பெய்கிற அதே மழை தான் நாகப்பட்டினத்தில் வருமானா கண்டிப்பாக கிடையாது. சென்னையில் வந்து கனமழை மட்டும் இருக்கும். ஆனால் நாகப்பட்டினத்தில் மிக கனமழையும் அதி கனமழையும் பதிவாகக்கூடிய மாவட்டங்கள். ஆகவே இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மிக கடுமையான மழை பொழிவு பல பகுதிகளில் பதிவாகும். உச்சகட்ட எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது 8 மாவட்டத்திற்கு. கவனமாக இருந்துக்கோங்க. தாழ்வான பகுதிகள், யார் யாரெல்லாம் தாழ்வான பகுதியில் இருக்கீங்களோ உங்கள் வீட்டை சுற்றி தண்ணீர் அதிகமாக தேங்கி நின்றோம். அந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். சற்று கவனமாக இருந்துக்கோங்க. தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க மழைநீர் அதிகமாக சூழ்ந்து காணப்பட வாய்ப்புள்ளது. ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது உள் மாவட்டத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை உண்டு. இந்த வேலூர் பக்கம்லாம் எப்போங்க ரெயின்ஃபால் ரொம்ப சிவியராக இருக்கும்னு கேட்டீங்க. மழை ஆரம்பிச்சிருக்கும், கவலைப்படாதீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இன்று பெரும்பாலான பகுதியில் கனமழை அதிகரிக்கும். நாமக்கல், கரூர்லேருந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது மிக தீவிரமாக கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. ஆகவே அனைத்து இடங்களுக்கும் கனமழை அதிகரிக்கும். தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு தான் வந்து கனமழை வலுவாக இருக்கும். நேற்றைக்கு வந்து லேசான மழை, மிதமான மழை வந்திருக்கலாம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு வலுவான கனமழை பெய்யும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகவும் வலுவான மழை பொழிவுகள் பதிவாக வாய்ப்பு. கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் மதுரை, திண்டுக்கல்ல. விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த 4 மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மழையாக இருக்கும். கனமழை தான். ஆனால் அது எப்படி இருக்கும்னா நாள் முழுவதும் கனமழையாக இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு மழை வரும், அப்புறம் மறுபடியும் மழை ஓய்வு கொடுக்கும். மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு கனமழை வந்து அதிகரித்து காணப்படும். அதுக்கப்புறம் மீண்டுமாக இந்த மாவட்டத்தில் மழை சற்று இப்படியாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை பகுதியாக எதிர்பாருங்க. ஆனால் தென் மாவட்டத்திலும் நல்ல மழை உண்டு.
அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் இன்று மதியத்திற்கு பிறகு மேற்கு தொடர்ச்சியில் பரவலாக மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையும் எதிர்பார்க்க முடியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புயல் உருவாகுமா? டிசம்பர் 17 புயல் வருமா வராதா அப்படிங்கிற கேள்விகள் பலரும் கேட்டிருந்தீங்க. இந்த புயலுக்கு பெயர் சக்தி என்று பெயர் வைக்கப்படுமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடியதும் ஒரு தாழ்வு மண்டலமாக எதிர்பார்க்கப்படுது. தற்போது வரைக்கும் அடுத்து வரக்கூடியது புயல் சின்னம் என்று உறுதியாகப்படவில்லை. இன்னும் அது உறுதியாக்கப்படவில்லை. அது ஒரு தாழ்வு மண்டலம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், 17 to 23 severe rainfall இருக்கும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் நம்ம கொடுத்திருக்கிறோம். இது சக்தி புயலாக வலுப்பெறுமா அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். நாளைய தினங்கள் அல்லது நாளை மறுநாளில் இது உறுதியாகும். ஏன் அப்படின்னா ஒரு தாழ்வு பகுதி ஏற்கனவே மழை கொடுத்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில அடுத்த தாழ்வு பகுதியை குறித்து துல்லியமாக கணிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு அரிதான விஷயம்தான். ஆகவே நம்ம அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதிகள், முதல்ல இந்த தாழ்வு பகுதி எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரப்போகுது, எங்கெல்லாம் கனமழை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு கரையை கடந்த பிறகு உங்களுக்கு அடுத்த தாழ்வு பகுதிகள் எந்த அளவிற்கு மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மிக தெளிவாக நம்ம தகவல் கொடுக்க போகிறோம். எந்த தாழ்வு பகுதியாக இருந்தாலும் மழை பொழிவுல மாற்றம் இருக்காது. கண்டிப்பாக அனைத்து இடங்களுக்குமே கனமழை உறுதியாக தான் இருக்கும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அனைத்து பகுதிகளுக்குமே பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆனாலும் மழை பொழிவுல சில இடங்கள்ல மாற்றம் இருக்கும். ஏன்னா டெல்டா பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் அல்லது 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மழையினுடைய தீவிரம் குறித்து நம்ம ஏற்கனவே அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் கடந்த சில நாட்களாக. அதே போல மழை பொழிவு நமக்கு தொடங்கி இருக்கிறது. சக்தி புயல் உருவாகுமா உருவாகாதா என்பது குறித்து தீவிரமாக நம்ம கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னா தாழ்வு மண்டலம் தான். புயலாக மாறுமா அப்படிங்கிறது குறித்து கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். பொறுமையாக இருங்க. ஆனால் அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள், இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் 14ஆம் தேதி வரைக்குமே கூட மழை பொழிவு தொடர்ந்து தமிழ்நாட்டில் நீடிக்கக்கூடும். நீங்கள் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்துக்கோங்க. மறக்காமல் நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது டெல்டா மாவட்டங்கள் தான் அதிக மழை இருப்பதனால சற்று எச்சரிக்கையாகவும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்கள். வீட்டிலேயே சேஃபாக இருங்க. நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்லலாம் கேட்டிருந்தீங்க மழை எத்தனை நாள் வரும்னு சொல்லிட்டு. 13 அல்லது 14ஆம் தேதி வரைக்குமே கூட மழை நீடிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.